அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் ராசிக்கார நேயர்களுக்கு உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலகட்டத்துல நடக்கக்கூடிய அற்புதங்கள் பத்தியும் நீங்க வாங்கவே கூடாத பொருள்கள் பத்தியும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களால உங்களுக்கு பிரச்சனை வர காத்துக்கிட்டு இருக்கு எந்த உறுப்பினர்னால உங்களுக்கு பிரச்சனை வருது அப்படிங்கறத பத்தியும் வீடியோ பதிவுல விரிவா பாக்க போறேங்க உங்க வாழ்க்கையில இந்த யோகம் தலகீலான வாழ்க்கைய மாத்த போகுது இரு நுழைந்து வாழ்க்கையில சந்தோஷம் எல்லாம் இரட்டிப்பா கிடைக்க போகுதுங்க வேத ஜோதிடப்படி கிரகங்கள் என்ன பண்ண போறாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு மட்டும்தான் ஒரே ராசியில் இருப்பாங்க குறிப்பிட்ட காலம் முடிஞ்ச உடனே ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறிக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க இதனால சுபயோகம் ராஜயோகம் எல்லாம் ஏற்படுது இந்த யோகத்தினால நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும் நிழல் கிரகமா இருக்கிற ராகு பகவான் என்ன பண்றாருன்னா மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கு நுழையிறாருங்க இந்த குரு பகவான் என்ன நுழையிறாரு இந்த ராகு குரு நிலைய நம்ம நவ பஞ்சம யோகம்னு சொல்றோம் இந்த யோகத்துனால தழகிலா உங்களுடைய வாழ்க்கை மாற போகுது இரு நினைந்த உங்கள் வாழ்க்கையில ஒளி வீச போகுது துன்புங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது இன்பம் மட்டும்தான் கண்ணீருங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது தடைபட்ட அனைத்து காரியங்களுமே தடைகளின்றி சூப்பரா நடக்க போகுது நிம்மதியும் சந்தோஷமும் மட்டும் உங்க வாழ்க்கையில நினைச்சிருக்க போகுது நீ உங்கள் வாழ்க்கையை நீ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ போறீங்க கடவுள் உங்களுக்கு நல்ல வழியை காட்டிட்டாரு இருந்து உங்க வாழ்க்கையில வெளிச்சத்தை ஏத்திட்டாரு இனி உங்க வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான் நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் மதனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தின் வழி நடக்கக்கூடியவங்க தா வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அடுத்தவங்களோட வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்னா ஓடோடி போய் உதவி செய்யக்கூடியவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சுயநலமெல்லாம் இல்லீங்க தன்னை இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிற பொதுநலத்தோட வாழக்கூடியவங்க சமுதாய முன்னேற்றத்திற்காக அறுபாடு பட்டு கொண்டிருக்கிறவங்க தான் நம்மளுடைய முதனம் ராசிக்காரங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் அழகான கம்பீரமான பேச்சால அடுத்தவங்க செய்ய முடியாத வேலையை கூட இயல்பா அழகா நேர்த்தியா செஞ்சு முடிக்க போறாங்க அந்த வேலையில வெற்றிய கூட பெற போறாங்க அதுதாங்க நம்மளுடைய முதனம் ராசிக்காரங்களுடைய சிறந்த குணங்க மதிப்பும் மரியாதையும் அதிக அளவுல கொண்டவங்க நம்ம முதனம் ராசிக்காரங்க எல்லாரையும் ஈஸியா புரிஞ்சுக்குவாங்க எல்லார்கிட்டேயும் ஈஸியா பழகுவாங்க என்னமோ இவங்களுடைய நட்பும் வட்டம் அப்படிங்கறது பெரிய லெவல்ல இருக்கும் இவங்களுடைய கனவு இவங்களுடைய லட்சியத்தை எல்லாம் எல்லாம் பார்த்தா வச்சுக்கோங்க கண்ணாமொல்லி பிதிங்க போயிரும் வாயை பொழப்பாங்க அந்த அளவுக்கு இவனுடைய இலக்கெல்லாம் பெரிய லெவல்ல இருக்கும் இவங்க தான் வாழ்க்கையில ஒரு இலக்க பிக்ஸ் பண்ணிட்டு அந்த இலக்கம் அடையிறதுக்காக ஒவ்வொரு நாளும் இரவு இரவுப்புகள் பாகாம உறக்கம் இல்லாம உழைச்சுக்கிட்டு இருப்பாங்க இவங்களுடைய உழைப்புக்கு ஒரு நாள்னா ஒரு நாள் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில தாங்க இவங்க உழைச்சுக்கிட்டு இருக்காங்க நிச்சயமா இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் யார நம்பணும் யார நம்ப கூடாது யார் கூட பேசணும் யார் கூட பேசக்கூடாது அப்படிங்கிற வாழ்க்கையோட நேர்த்தி கூட தெரியாம நெளிவு சுழிவுகள் தெரியாம மிகவும் கஷ்டமான சூழ்நிலையில நடுத்தருவுட்டு இருக்காங்க என்னங்க பண்றது இந்த உலகத்துல நல்லதுக்கு காலமில்லின்னு சொல்லுவாங்கல்ல அது பொய்யாவா போக போகுது அது உண்மைதானுங்க கொஞ்ச தாங்க நல்லவங்களுக்கு கெட்டது நடக்கும் கொஞ்ச நாள் அந்த கஷ்டத்தை கடந்து வந்துட்டீங்கன்னு பார்த்து பாத்துக்கோங்க அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில கஷ்டங்கிற பேச்சுக்கு இடமே இருக்காது சந்தோஷம் நிம்மதி ஆரோக்கியமான வாழ்க்கை நினைச்ச வாழ்க்க இது மட்டும்தாங்க நீங்க நினைச்சபடி அனைத்து காரியங்களுமே சூப்பரா நடக்கும் நீங்களே எதிர்பாகாத அளவுக்கு உங்க வாழ்க்கையில நல்ல நல்ல விஷயங்கள்லாம் அடுக்கடுக்கா நடக்கும் என்னடா இது இது என்னோட வாழ்க்கை தானா என்ன இவ்வளவு அழகா நடக்குது அப்படின்னு நீங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்க வாழ்க்கையில நல்ல நல்ல விஷயங்களா நடக்குங்க உங்க வாழ்க்கையில இந்த நவ பஞ்சம யோகம் மூலமா பலவிதமான விதமான அதிசயங்கள் அற்புதங்கள்லாம் நடக்க போகுது நவ பஞ்ச யோகனா என்ன தெரியுங்களா இந்த ஒன்பது கிரகங்கள் நவம்னா ஒன்பது கிரகங்க இந்த ஒன்பது கிரகத்தினால உங்க வாழ்க்கையில இதனால் வரைக்கும் ஏற்பட்ட துன்பங்கள் எல்லாம் காணாம போக போகுது இன்பங்கள் எல்லாம் இரட்டிப்பாக போகுது சந்தோஷமான நிம்மதியான ஆரோக்கியமான அற்புதமான வாழ்க்கைய நான் வாழ போறீங்க சொல்ல உங்களுக்கான வாழ்க்கைய உங்களுக்காக வாழ போறீங்க இது நாள் வரைக்கும் அடுத்தவங்களுக்காக வாழ்ந்தது போதுங்க இனி இருக்கக்கூடிய கொஞ்ச நாளாவது உங்களுக்காக வாழுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்களா நீங்க பெற போறீங்க இனி ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கைய சந்தோஷமா நிம்மதியா வாழ போறீங்க இந்த நவ பஞ்சம யோகத்தின் மூலமாக நம்ம முதனம் ராசிக்காரங்களுக்கு ஏற்படக்கூடிய பொது பலன்களையும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஏற்படக்கூடிய நட்சத்திர பலன்களையும் நம்ம விரிவா பாக்கலாங்க முதலாவதாக பொது பலனை ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரன் எடுத்துக்கிட்டா மருக சீரிசம் மூன்று நான்காம் பாதம் திருவாதிரை புனர் பூசம் ஒன்று இரண்டு மூணாம் பாதங்கள் புதனை ராசிநாதனாக கொண்ட முதனம் ராசி அன்பு உள்ளங்களே உங்களுக்கு இந்த நவ பஞ்சம யோகத்தினால் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுது அப்படிங்கறத நம்ம முதல்ல சுருக்கமா பாத்தர்லாங்க உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பாத்தீங்கன்னா நீங்க நினைச்சபடி அனைத்து காரியங்களுமே வெற்றி அடைய போறீங்க நெச்ச விஷயங்கள் எல்லாமே வெற்றிட முடிய போகுது குடும்பத்துல அமைதி நிலவ போகுது கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது குடும்பத்தை நோக்கி நல்ல செய்திகள் வரப்போகுது மகிழ்ச்சி கடல்ல திளைக்க போறீங்க கண்ணீர் சிந்திக்கொண்டிருந்த உங்க வாழ்க்கையில சந்தோஷமலை பொழிய போகுது நினைச்ச காரியங்கள் எல்லாமே தடைகளின்றி நினைச்சபடி நடக்க போகுது ஆரோக்கியத்துல நல்ல மாற்றம் காணப்பட போகுது அதே வேளையில கடுமையான பனிசுமையால இரவு பகல் உறங்காம சாப்பாடு கூட சாப்பிடாம கஷ்டப்படுவீங்க முதல்ல உடம்பு தாங்க முக்கியம் உடம்ப கவனிச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுங்க வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கலாம் உடலை கவனிச்சுக்குங்க உங்க ஆரோக்கியம் தாங்க முக்கியம் பெண்மணிகளை எடுத்துக்கிட்டா கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்க போகுது சண்டை சச்சரவுகள் குறைய போகுது ஆட ஆபரணங்கள் சேர்க்கை அதிகரிக்க போகுது நிலம் வாங்க போறீங்க வாகனங்கள் வாங்க போறீங்க நகை வாங்க போறீங்க குடும்பத்துல அடுக்கடுக்கா சுப செலவுகள் சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல நல்ல விஷயங்கள் எல்லாம் அடுக்கடுக்கா நடக்குங்க நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே நீங்க நினைச்சபடி சக்சஸ்ஃபுல்லா நடந்து முடிக்க போகுதுங்க திருமண வயதில் இருப்பவங்களுக்கு திருமண தடி நீங்கி திருமணம் கைகூடி வரும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் தொழில பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கேற்ற ஆதாயம் நிச்சயமா கிடைக்கும் உழைப்புக்கேற்ற ஆதாயம் எனி டைம் பிஸியாவே இருப்பீங்க மிதுனும் ராசிக்காரங்களே இந்த நவபஞ்சம யோகத்தின் மூலமா பிஸியா இருந்ததுக்கு ஏத்த மாதிரியே உங்களுக்கு லாபம் கிடைச்சே தீரும் வியாபாரிகளை பொறுத்து கொழுக்கள் வாங்கல் வாங்கல இருந்த சிக்கல் எல்லாம் காணாம போக போகுது வியாபாரத்துல முன்னேற்றம் காணப்பட போறீங்க அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சியோட தாக்குதல் அப்படிங்கிறது குறையும் உங்களுக்கான அரசியல் வாழ்க்கையை நீங்க சிறப்பா வாழ்க்கையை வாழ போறீங்க கலைத்துறையினர் எடுத்துக்கிட்டா கலைத்துறையில உங்களுக்கு கௌரவம் போகுது உங்களுக்கு விருதுகள் எல்லாம் கிடைக்க போகுது உங்களுடைய திறமைகளை வெளி உலகமே பார்க்க போற அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்க போகுது வாய்ப்புகள் அதிகரிக்க அதிகரிக்க உங்களுடைய திறமைகள் அதிகரிக்கும் அந்த மாதிரி தாங்க வாழ்க்கையும் மாணவ செல்வங்களை எடுத்துக்கிட்டா கல்வியில முன்னேற்றம் காணப்பட போகுது திறமைகள் எல்லாம் மாணவர்கள் வெளிப்படுத்த போறாங்க மாணவ செல்வங்கள்னால பெற்றோர்களுக்கு பேரும் புகழும் அதிக அளவுல கிடைக்க போகுது அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த நவ பஞ்சமை யோகம் எப்படி இருக்கும் அப்படிங்கறத பத்தி பாக்கலாங்க முதலாவதாக மிருக சீரிசம் மூன்று நான்காவது பாதம் உங்களுக்கு இந்த நவ பஞ்சம யோகம் என்ன விதமான பலன்களை அள்ளித்தருதுன்னு பார்த்தா லாபம் அதிகரிக்கும் எந்த தொழில் எடுத்துட்டாலும் சரி நீங்க சின்ன பொட்டி கடை வச்சு சரி பெரிய லெவல்ல டிபார்ட்மெண்ட் ஸ்டோரே வச்சிருந்தீங்கனாலும் சரி எந்த தொழிலா இருந்தாலும் லாபம் இரட்டிப்பா கிடைக்கும் ஷேர் மார்க்கெட் முறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருந்தீங்கன்னா பல மடங்கு லாபத்தை எதிர்பார்க்கலாம் குடும்பத்துல அமைதி நிலவும் நீங்க வேலை செய்யற இடத்துல சண்டை சச்சரவு எல்லாம் குறைஞ்சு சந்தோஷமா வேலை செய்ய போறீங்க தொழில லாபம் கிடைக்கும் அரசு உத்தியோகத்துல இருந்தீங்கனாலும் சரி தனியார் உத்தியோகத்துல இருந்தீங்கனாலும் சரி உங்க தகுலுக்கு ஏத்த அளவுக்கு நல்ல வேலைகள் சம்பள உயர்வெல்லாம் எல்லாம் கிடைக்க போகுது நிம்மதியான சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ போறீங்க உடல் உபாதைகள் எல்லாம் காணாம போக போகுது மருத்துவ செலவுகள் குறையப் போகுதுங்க அடுத்ததாக திருவாதி நட்சத்திரம் உங்களுக்கு இந்த நவ யோகம் எந்த விதமான பலங்களை அளித்தருதுன்னு பார்த்தா நீங்க வேலை செய்யற இருந்த சண்டை சச்சரவுகள் காணாமல் போகும் வெளியூர் பயணங்களின் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க போகுது திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி வரப்போகுது நிலம் வாங்க போறீங்க வாகனங்கள் வாங்க போறீங்க குடும்பத்துல அமைதி நிலவ போகுது சொல்ல போனா நிம்மதியா தூக்கம் இல்லாம நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல நிம்மதியா சந்தோஷமா எந்த ஒரு கவலையும் இல்லாம தூங்க போறீங்க யார பத்தி யோசிக்காம மனநிறைவோட தூங்க போறீங்க உங்களுக்கான வாழ்க்கையை நீங்க சிறப்பா வாழ போறீங்க இந்த உலகத்துல யாருங்க கொடிஸ்வர கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவனா இல்ல புடிச்ச உணவை சாப்பிடுறவனா இதுல யாருமே இல்லைங்க யார் ஒருத்தவங்க நோய் இல்லாம நிம்மதியான உறக்கத்தோட வாழ்றாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்துல சிறந்த கோடீஸ்வரரா இருக்காங்க அப்பேற்பட்ட சிறந்த கோடீஸ்வரர் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு இனி உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாம் அடுக்கடுக்கா நடக்கும் நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் அடுத்ததாக புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் உங்களுக்கு இந்த நவ பஞ்ச யோகம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா மனக்கவலை காணாமல் போக போகுது உடல் சோர்வு காணாமல் போக போகுது தைரியம் தன்னம்பிக்கை அதிக அளவு வரப்போகுது தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் காணப்பட போறீங்க நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே தடைகள் இன்றி நீங்க நினைச்சபடி சிறப்பா நடந்து முடிக்க போகுதுங்க குடும்பத்துல அமைதி நிலவ போகுது சுப செலவுகள் நடக்க போகுது சொத்துல இருந்த பிரச்சனை நீங்கி உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து அனைத்துமே உங்க கையில வந்து சேர போகுதுங்க உங்க வாழ்க்கையில இந்த நவ பஞ்சம யோகம் மூலமாக நல்லதெல்லாம் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஆலயத்துக்கு போயிட்டு விநாயகர் கிட்ட உங்களுடைய கவலைகளை சொல்லி வாங்க நிச்சயமா அவர் கேட்டு கவலைகள் அனைத்தையுமே கரைக்க செய்வாருங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டுந்தாங்க நடக்கும் ஓம் விநாயகரே போற்றி ஓம் விநாயகரே போற்றி ஓம் விநாயகரே போற்றி நன்றி வணக்கம்